திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க கழக இளைஞரணி செயலாளரும் மாண்புமிகு துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலோடு சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சி குழும தலைவருமான பி கே சேகர்பாபு அவர்களின் ஆலோசனையின்படி தென்மேற்கு மற்றும் வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு எழும்பூர் சட்டமன்ற தொகுதி மண்டலம் எட்டு வார்டு தொன்னூற்று ஒன்பதுக்கு உட்பட்ட அனைத்து சேவைத்துறை அதிகாரிகள் ஒருங்கிணைப்பு மற்றும் மழைக்கால முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தொடர்பான ஆலோசனை கூட்டம் எழும்பூர் தொகுதி தொன்னூற்று ஒன்பதாவது வார்டு மாநகராட்சி மாமன்ற உறுப்பினரும் கழக அயலக அணியின் மாநில துணை செயலாளருமான பரிதி இளம் ஸ்ருதி அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மண்டல எட்டின் அலுவலர் சுந்தர்ராஜன், மண்டல சுகாதார அலுவலர் மருத்துவர் ஷீலா, மண்டல வருவாய் அலுவலர் ரமேஷ், சென்னை குடிநீர் கழிவுநீர் அகற்று வாரிய பொறியாளர் விஜய் பரத், உதவி செயற்பொறியாளர் சுரேஷ் பாபு, வார்டு தொன்னூற்று ஒன்பது மெட்ரோ வாட்டர் பொறியாளர் கண்ணன், வார்டு தொன்னூற்று ஒன்பது மாநகராட்சி பொறியாளர் சிவக்குமார், நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய அலுவலர்கள் முத்தரசி, விமல், சேது மாதவன், காவல்துறை ஆய்வாளர் அமீர்கான், தீயணைப்புத்துறை ஆய்வாளர் ஸ்டீபன் ராஜ், பகுதி சுகாதார அலுவலர் விஜயகுமார், சுகாதார ஆய்வாளர் அருள், துப்புரவு மேற்பார்வையாளர் மணி, துப்புரவு ஆய்வாளர் கிருஷ்ணமூர்த்தி, துப்புரவு மேஸ்திரிகள் மணிமாறன், குமார், ஏசுவதனம், கிருபானந்தம், இந்திரா மற்றும் மின்சாரத்துறை சார்ந்த அதிகாரிகள் விஸ்வநாதன், தாசில்தார்கள் அகிலா கண்ணன், வருவாய் ஆய்வாளர் மணிமேகலை, நித்யா, தேன்மொழி, வரி மதிப்பீட்டாளர் ஹரி, வரி வசூலிப்பவர் சந்திரசேகர், உரிமம் ஆய்வாளர் சுகாதாரத்துறை சார்ந்த அதிகாரி கவியரசு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் இதுகுறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் பரிதி இளம் ஸ்ருதி கூறுகையில்,
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வழிகாட்டுதல் படியும் மாண்புமிகு இந்து சமய மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தினுடைய தலைவர் அண்ணன் பி கே சேகர் பாபு அவர்களுடைய ஆலோசனைப்படி எழும்பூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வார்டு தொண்ணூத்தி ஒன்பது மண்டலம் எட்டு பகுதி இருபத்தி மூணுக்கு உட்பட்ட வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அரசு இயந்திரம் பிற துறை அரசு சேவைகளை ஒன்றிணைக்கின்ற இந்த கலந்தாலோசனை கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே அண்ணாநகர் மண்டலத்துக்குட்பட்ட மண்டல அலுவலர் அவர்களும் உதவி பொறியாளர் அவர்களும் பொறியாளர் அவர்களும் மற்றும் பெருநகர சென்னையினுடைய குடிநீர் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரிய அதிகாரிகள், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய அதிகாரிகள், வருவாய் அலுவலர்கள் மற்றும் தாசில்தார்கள், வருவாய் ஆய்வாளர்கள் மற்றும் அனைத்து சேவைத்துறை அதிகாரிகளும் காவல்துறை உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டு நல்ல முறையிலே மக்களுடைய அடிப்படை பிரச்சனை, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பெய்த மழை, அந்த மழையால் ஏற்பட்ட பாதிப்புகள், அந்த பாதிப்புகளை எவ்வாறு இந்த ஆண்டு சரி செய்வது, மழைக்கு முன்னராக என்னென்ன நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும், மழைக்கு பின்னர் என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும், மழை பொழியும் போது மக்கள் பாதிக்கப்படும் போது என்னென்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆலோசித்தோம். ஆலோசனையின் விளைவாக கடந்த ஆண்டு தவறிவிட்ட பணிகள், முறையான திட்டமிடல் இல்லாத சூழலை இந்த ஆண்டு நிவர்த்தி செய்கின்ற வரையிலே நம்முடைய மண்டல அலுவலர் அவருடைய தலைமையிலே சிறந்த முறையில் அனைத்து துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டு அவர் அவர் ஆலோசனைகளையும் ஒத்துழைப்பையும் வழங்கினார்கள். அந்த வகையிலே மழைக்கு முன்னதாக அனைத்து மழைநீர் வடிகால் வாரியத்தினுடைய கால்வாய்களை தூர்வார வேண்டும் என்று விவாதிக்கப்பட்டது. அதனை ஒட்டி எந்தெந்த பகுதிகளில் தண்ணி தேங்குகின்றதோ அந்த பகுதிகளிலெல்லாம் நம்ம மின் மோட்டார்கள் வைத்து அந்த பகுதியில் இருக்கின்ற தண்ணீரை எவ்வாறு வெளியேற்றுவது என்றும் ஆலோசிக்கப்பட்டது. மழை காலங்களில் மக்களுக்கு எந்த விதத்திலும் உணவு தட்டுப்பாடு இல்லாமல் ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்று இந்த வார்டுக்கு உட்பட்ட பகுதிகளிலே அந்த கிச்சன்களை அமைத்து மக்களுக்கு தங்கு தடையின்றி குடிநீர் மற்றும் உணவுகளை கொண்டு சேர்க்க எவ்வாறு சேர்க்க வேண்டும் என்று ஆலோசிக்கப்பட்டது. அந்த வகையிலே மழைக்கு பின்னர் வருகின்ற தொற்று நோய்களிலிருந்து மக்களை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும் என்று ஆலோசிக்கப்பட்டது. இது போல இயற்கை பேரிடர் வரும்போது எவ்வாறு மக்களை நாம் காக்க வேண்டும், மக்களுக்கு அதற்கு முன்னர் எவ்வாறு அந்த அவேர்னஸ் வந்து அவங்களுக்கு எவ்வாறு நம்ம வந்து கொண்டு போனோம், அந்த விழிப்புணர்வை எவ்வாறு அவங்களுக்கு கொண்டு போய் மக்களை காக்க வேண்டும் என்ற விவாதிக்கப்பட்டது. இந்த விவாதத்தில் வார்டு தொண்ணூத்தி ஒன்பது எழும்பூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து அதிகாரிகளும் கலந்து கொண்டார்கள். அனைத்து விதமான மக்களினுடைய அடிப்படை பிரச்சனைகள், மக்களுடைய கோரிக்கைகளும் இங்கே விவாதிக்கப்பட்டு அந்த விவாதத்தின் முடிவாக அதிகாரிகள் அதை சரி செய்து தருவதாக கூறியிருக்கிறார்கள். வடகிழக்கு பருவமழை அக்டோபர் இருபதாம் தேதி தான் தொடங்க இருக்கின்றது. அக்டோபர் ஒன்றாம் தேதியே நாம் இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்கான கூட்டத்தை ஏற்பாடு செய்து முடித்து விட்டோம். எஞ்சி இருக்கின்ற இந்த இருபது நாள்ல அந்த கண்காணிப்பு பணிகள் மற்றும் ஆய்வு பணிகளை மேற்கொண்டு இன்னும் சிறப்பாக பணியாற்றி மக்களை எவ்வாறு காப்பு காக்க வேண்டும் என்று எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் எங்களுடைய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரான பி கே சேகர் பாபு அவர்களும் வழிகாட்டி இருக்கிறார்கள். அந்த வழிகாட்டுகிற அடிப்படையில் நாங்கள் பம்பரம் போன்ற சுழன்று மக்களை காக்கின்ற வேலைகளை ஈடுபட்டு திராவிட மாடல் அரசினுடைய பெருமையை இன்னும் அடுத்த ஆண்டும் இதை அந்த பெருமையை கொண்டு சேர்கின்ற வகையிலே நாங்கள் பணியாற்ற இருக்கின்றோம். இதற்கு ஒத்துழைத்த மண்டலத்தினுடைய அலுவலர் அவர்களுக்கும், மண்டலத்தினுடைய சுகாதார அலுவலர் அவர்களுக்கும் மற்றும் வருவாய் அலுவலருக்கும், உதவி பொறியாளர் அவர்களுக்கும், பொறியாளர் அவர்களுக்கும் மற்றும் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய அதிகாரிகள், தீயணைப்புத்துறை மற்றும் அனைத்து பிற துறை சேவை அதிகாரிகளுக்கு இந்த நல்ல தருணத்தில் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, மக்களை காக்கின்ற பணிகளில் எழும்பூர் சட்டமன்ற தொகுதி வார்டு தொண்ணூத்தி ஒன்பது முன்மாதிரியாக இருக்கும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்து, நல்லதொரு வாய்ப்புக்கு வழங்கிய அனைத்து அதிகாரி பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.